ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் பதினொன்று பன்னிரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கலாம், பின்வரும் படங்களில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? இந்த மாதிரி ரெண்டு படம் கொடுத்துக்கிறாங்க, இதில் எவ்வளோ சதுரங்கள் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது கொஷின்னு நான் இதில் ஆன்சரும் போடுறேன், புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பார்த்திங்கன்னா இது ஒரு சதுரம் ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா இது ஒரு சதுரம், இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, இது எட்டு. மறுபடியும் இது பார்த்திங்கன்னா இது ஒரு சதுரம், ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. மறுபடியும் இது ஒரு சதுரம், அதனால பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. அப்போ இது சிறிய சதுரம் பதினாறு இருக்குது. பெரிய சதுரம் பார்த்திங்கன்னா இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அப்போ நாலு பெரிய சதுரம் இருக்குது. அப்போது சிறிய சதுரங்கள் சதுரங்கள் is equal to நாலு பெருக்கல் நாலு is equal to பதினாறு. அதுக்கப்புறம் பாருங்கள், பெரிய சதுரங்கள் பெரிய சதுரங்கள் நாலு. அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா மொத்தம் மொத்தம் is equal to பதினாறு கூட்டல் நாலு is equal to இருபது சதுரங்கள். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து இருபது சதுரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இது கேட்டுக்கிறாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சதுரம், இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அதுக்கப்புறம் இது ஒன்று அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, இது எட்டு, அதுக்கப்புறம் இது ஒன்று ஒன்பது, இது ஒன்று பத்து. அப்போது இங்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு சிறிய சதுரங்கள் சிறிய சதுரங்கள். மேலும் ஒன்பது மற்றும் பத்து வந்து ரெண்டு பெரிய சதுரங்கள் பெரிய சதுரங்கள். பின்னர் அஞ்சு, ஆறு, ஏழு மற்றும் எட்டு நாலு சதுரங்கள். அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா மொத்தம் is equal to நாலு கூட்டல் ரெண்டு கூட்டல் நாலு, அப்போ பத்து சதுரங்கள்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது பதினோராவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னிரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கீழே உள்ள படத்தில் எத்தனை வட்டங்கள் உள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. எவ்வளோ வட்டங்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் கொஷின். இதில் நான் ஆன்சரும் போடுறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வட்டம், இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது சென்டரில் ஒரு இருக்குது, இது ஏழு. அப்போ மொத்தம் எவ்வளோ வட்டங்கள் இருக்குது? ஏழு. அப்போது படத்தில் ஏழு வட்டங்கள் உள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பன்னிரெண்டாவதுக்கு ஆன்சர். அவ்வளோதான். இதில் பதினொன்று பன்னிரெண்டுக்கு ரெண்டுக்குமே ஆன்சர் பார்த்துட்டோம். புரிஞ்சுதுங்களா?